வணக்கம். இன்றைய விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியோட வாழ்க்கையில ம், ஒரு முக்கியமான காலகட்டம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு வரைக்குமான ஆண்டுகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, இது வந்து திருவண்ணாமலையில ஸ்ரீ ரமணாசிரமம் மெதுவா உருவாக ஆரம்பிச்ச காலம். அன்னையோட சமாதிக்கு அப்புறமா ரொம்ப எளிமையான சூழல்ல ஆசிரமம் வேர் பிடிச்சதும், அந்த டைம்ல பகவானோட முக்கியமான உபதேசங்கள் எல்லாம் எப்படி சில நிகழ்வுகள் வழியா வெளிப்பட்டுச்சுங்கிறதும் ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த அலசலுக்கு நம்மளோட வழிகாட்டியா இருக்கிறது சத்குரு ஸ்ரீ ரமண மகரிஷி சரித்தமும் உபதேசமும் பாகம் டூங்கிற புஸ்தகம். நம்ம நோக்கம் வந்து வெறும் சம்பவங்களை வரிசைப்படுத்துறது மட்டும் இல்ல.
கரெக்ட்.
மாறா அந்த ஆசிரமத்தோட ஆரம்ப காலத்து எளிமை, பகவானோட அன்றாட வாழ்க்கை, சீடர்களோட அவர் பேசினது, இதுக்கு பின்னால இருக்கிற ஆழமான தத்துவங்கள், அப்புறம் பகவானோட அந்த தனித்தன்மை, இதையெல்லாம் உங்களுக்கு உணர்த்தணும் இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த பத்து வருஷத்துல வெளிப்பட்ட பகவானோட கருணை, சமநோக்கு, மௌனத்தோட சக்தி, சிக்கனம், இந்த மாதிரி குணங்கள்லாம் வெறும் கதைகள் கிடையாது. அதெல்லாம் வாழ்ந்து காட்டப்பட்ட பாடங்கள். அந்த சாராம்சத்தை இந்த அலசல்ல நம்ம கொண்டு வர முயற்சிப்போம்.
அருமை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அன்னையோட சமாதிக்கு அப்புறம் அந்த ஆசிரம பகுதி எப்படி இருந்துச்சு, அதுல இருந்து ஆரம்பிக்கலாமா? இன்னைக்கு இருக்கிற அந்த பிரம்மாண்டமான ஆசிரமத்தோட ஆரம்பம் ரொம்ப எளிமையா இருந்திருக்குன்னு தெரியுது.
ஆமா, கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு எளிமைங்க. அன்னையோட சமாதியை சுத்தி ஒரே கரடுமுரடான நிலம், முட்புதிரங்கள் நிறைய. சமாதி பக்கத்துல ஒரு சின்ன குடிசை.
ஓஹோ.
சமையலுக்குன்னு தனியா ஒரு இடம் கூட கிடையாது. வெளியில திறந்த வெளியில மூணு கல்லை வச்சு அடுப்பு மூட்டுவாங்க. பழமையான ஒரு இழுப்ப மரம், சில புளிய மரங்கள், அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச வசதிகளோட தான் வாழ்க்கை ஆரம்பிச்சது.
குளிர்கால ராத்திரியில கரியடுப்ப சுத்தி உட்கார்ந்து பகவான் உபதேசம் செஞ்சாருன்னு படிக்கும்போது அந்த சூழலோட அமைதியும் ஒரு நெருக்கமும் மனசுல விரியுது. அப்போ வெளியூர் பக்தர்கள் வந்தா அவங்களுக்கு அங்கே இடம் கொடுத்தாங்களா?
இடம் ரொம்ப ரொம்ப கம்மி. வெளியூர் பக்தர்கள் யாராச்சும் வந்தா அங்க ஏற்கனவே இருக்கிற ஒன்னு ரெண்டு பேரு எதிர்த்தாப்புல இருந்த பாலி தீர்த்த மண்டபத்துக்கோ இல்ல மரத்தடிக்கோ போயிடுவாங்க.
அப்படியா?
ஆமா, காலையில திரும்பி வருவாங்க. இந்த எளிமைங்கிறது வெறும் வெளியில மட்டும் இல்ல, பகவானோட நடத்தையிலையும் அது இருந்துச்சு. அவர் தன்னை ஒரு குருவா முன்னிறுத்திக்கவே இல்ல பாருங்க.
அதாவது ஆசிரம வேலைகள்ல மத்தவங்களோட அவரும் சேர்ந்து செஞ்சாருங்கிறீங்க. சமையல் வேலைகள்ல கூடவா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே.
ஆமா ஆமா, அதுதான் பகவானோட தனித்துவம். அப்போ நிரந்தரமா ஒரு ஏழு எட்டு பேர் தான் இருந்தாங்க. தண்டபாணி சுவாமி தான் சமையலை பாத்துக்கிட்டாரு. அவர் உரல்ல சட்னி துவையல் எல்லாம் அரைக்கும் போது பகவான் அவருக்கு உதவியா தள்ளி கொடுப்பாரு.
ஓ, ஓ.
சில சமயம் பகவான் அழைக்க அவர் தள்ளி கொடுப்பாரு. மத்தவங்க மாதிரி காய்கறி நறுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்ல ரொம்ப சர்வசாதாரணமா பங்கெடுத்தாரு.
பல நாள் தொடர்ந்து அரைச்சதுல அவர் கையில கொப்பளம் வேண்டிடுச்சுன்னு கூட புஸ்தகத்துல இருக்கு. ஒரு ஞானி இப்படி உடம்ப வறுத்து வேலை செய்யறதோட நோக்கம் என்னவா இருக்கும்?
இது வெறும் உடல் உழைப்பில்ல, இது வந்து நான் உடம்பல்லங்கிற போதனையோட நடைமுறை விளக்கம். எல்லாரோடையும் தன்னை ஒருத்தரா பாவிக்கிறது, எந்த வேலையும் பெருசு சின்னதுன்னு பார்க்காத அந்த சமநோக்கு, அகங்காரமே இல்லாத நிலை, இதெல்லாம் அதுல அடங்கியிருக்கு. அவர் கையில கொப்பளம் வந்தப்போ மத்தவங்க வருத்தப்பட்டாலும் பகவான் அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. இது அவரோட இயல்பான நிலை.
சரி, இந்த எளிமையோட சேர்த்து பகவானோட சிக்கன குணம் பத்தியும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. இது வெறும் பணத்தை மிச்சப்படுத்துறதுக்கான செயலா, இல்ல இதுக்கு வேற ஏதாவது தத்துவ பின்னணி இருக்கா?
இது ரொம்ப ஆழமான ஒரு பார்வைங்க. பகவான் விஸ்வநாத சுவாமி கிட்ட ஒரு தூசிய கூட பயன்படுத்த உனக்கு தெரிஞ்சிருக்கணும், அதே சமயத்துல பிரபஞ்சம் முழுசையுமே நிராகரிக்க நீ தயாரா இருக்கணும்னு சொன்னதா ஒரு பதிவு இருக்கு.
ஓஹோ.
இது வெறும் பணச்சிக்கனம் இல்ல, இது எல்லாமே பிரம்மன்தாங்கிற அத்வைத பார்வையோட வெளிப்பாடு.
அப்படியா? அப்போ காய்கறி காம்பு, கீரை வேர் இதெல்லாம் கூட வீணாக்காம சமைக்கிறது, இதுவும் அதோட ஒரு பகுதி தானா?
நிச்சயமா. ஒவ்வொரு பொருளுக்கும் அதோட மதிப்பு இருக்குன்னு உணர்த்துறது, அதே நேரம் எந்த பொருள் மேலேயும் பற்று இல்லாம இருக்கணுங்கிறதையும் இது காட்டுது. சின்ன சின்ன காகித துண்டுகளை கூட வீணாக்காம சேகரிச்சு அளவு பார்த்து பிரிச்சு நோட்டு புஸ்தகமா தச்சு பைண்டிங் கூட செய்வாராம்.
அடே அப்பா.
கறி அடுப்ப பத்த வைக்க கந்தல் துணிக்கு பதிலா காஞ்ச சுள்ளிகளை யூஸ் பண்ண சொல்வாரு. இந்த சிக்கனம் அவரோட வார்த்தைகள்லயும் வெளிப்பட்டுச்சு. ரொம்ப குறைஞ்ச சொற்கள்ல ஆழமான கருத்துக்களை உணர்த்தினாரு.
எளிமை, உழைப்பு, சிக்கனம் இதெல்லாம் வெறும் குணங்கள் இல்ல, ஆழமான தத்துவங்களோட நடைமுறை வடிவங்கள்னு புரியுது. அடுத்ததா பகவானோட உயிர்களிடத்திலான கருணை பத்தி பேசலாம். இதுவும் அவரோட சமநோக்கோட வெளிப்பாடு தானே? குறிப்பா அந்த லக்ஷ்மிங்கிற பசுவோட கதை மனச தொடுது.
ஆமா, லக்ஷ்மியோட கதை பகவானோட எல்லையில்லாத கருணைக்கு ஒரு சிறந்த உதாரணம். பசுபதி ஐயரோட கன்றா இருந்த அந்த பசு தானாவே ஆசிரமத்துக்கு வர ஆரம்பிச்சது.
தானாவேவா?
ஆமா, தானாவே. பகவான் மேல அதுக்கு அளவு கடந்த அன்பு. பகவானும் அவ மேல தனி பிரியம் வச்சிருந்தாரு. தன் கையாலேயே பழங்கள் பலகாரங்கள் எல்லாம் கொடுப்பாரு. பல மணி நேரம் அவ பகவான் பக்கத்திலே கொடுத்திருப்பா.
லக்ஷ்மி நிர்விகல்ப சமாதி நிலையில இருக்கிறதா பகவான் சொன்னது ஆச்சரியமா இருக்கே. ஒரு விலங்குக்கு அந்த உயர்ந்த நிலை சாத்தியமா? நிர்விகல்ப சமாதி அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் நிர்விகல்ப சமாதிங்கிறது வந்து மனசோட எண்ணங்கள் முழுமையா அடங்கி எந்த பேதமும் இல்லாம ஆழ்ந்த இறை உணர்வுல நிலைச்சு நிற்கிற ஒரு நிலை. பகவான் இப்ப லக்ஷ்மி என்ன ஸ்திதியில இருக்கா தெரியுமா? அவ நிர்விகல்ப சமாதியில, அதாவது எண்ணங்களே இல்லாத ஆழ்ந்த இறை ஐக்கிய நிலையில இருக்கா அப்படின்னு சொன்னது அவரோட பார்வையில உயிர்களுக்கு நடுவுல எந்த வேறுபாடும் இல்லைங்கிறத காட்டுது. ஞானியோட பார்வையில அந்த ஆத்மஸ்வரூபம் எல்லா உயிர்களையும் ஒன்னாதான் இருக்கு.
இது உண்மையிலே ரொம்ப ஆழமான பார்வை. லக்ஷ்மி இறந்தப்போ பகவான் அவளோட முக்திய பத்தி ஒரு வெண்பா எழுதுனதும் இந்த சமநோக்கோட வெளிப்பாடுதானே?
மிகச்சிறந்த வெளிப்பாடு. வருமானி எய்ந்துசனாவாரம் மருவு முற்பக்கத்வாதசி விசாகம் பசுவாமி லகுமி விமுக்த நாளாம் அப்படின்னு அந்த குறிப்பிட்ட நாள்ல பசுலக்ஷ்மி விமுக்தி அடைஞ்சான்னு பாடினார். இது ஒரு பசுவுக்கு பகவான் கொடுத்த மிக உயர்ந்த அங்கீகாரம். இது அவரோட கருணையோட பரிமாணத்தை காட்டுது.
நெகிழ வைக்குது.
ஆமா, ஒரு கூட்டுல இருந்த முட்டைகள்ல ஒண்ணுல விரிசல் இருக்கிறத பார்த்தாரு. அதை எடுத்து ஒரு வாரம் முழுக்க ஈர துணியில சுத்தி ரொம்ப கவனமா பாத்துக்கிட்டாரு. ஏழாவது நாள் அந்த விரிசல் சேர்ந்ததை பார்த்து ஒரு குழந்தை மாதிரி குதூகலமா, இன்ன அதிசயம் பாரு, இந்த விரிசல் சேர்ந்துருச்சு, என் இறைவன் ஒரு உயிலை கொண்டும் பாவத்திலிருந்து என்னை காப்பாற்றி விட்டான்னு சொன்னாராம்.
அடடா!
ஒவ்வொரு உயிருக்கும் அவர் கொடுத்த முக்கியத்துவம் இதுல தெரியுது. மான்குட்டிகள், குரங்குகள் மேலையும் இதே மாதிரி அன்பை காட்டினாரு.
இந்த கருணை மனுஷங்க கிட்டயும் ஏன் திருடங்க கிட்ட கூட காட்டப்பட்டிருக்கு. அந்த கள்வர் சம்பவம் பத்தி சொல்லுங்களேன். ஒரு ஞானி தன்னை தாக்க வர்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்குவாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஆனா இது நடைமுறைக்கு சாத்தியமாங்கிற கேள்வியும் வருதே.
அது ஒரு அசாதாரணமான நிகழ்வு தான். ஒரு நாள் ராத்திரி திருடங்க ஆசிரமத்துக்குள்ள பூந்துட்டாங்க. பகவான் ரொம்ப அமைதியா, எங்க கிட்ட திருடுறதுக்கு ஒன்னும் இல்ல, வேணும்னா உள்ள வந்து பார்த்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னாரு. ஆனா அவங்க நம்பாம அங்க இருந்தவங்கள அடிச்சு துன்புறுத்துனாங்க. பகவானோட இடது தொடையிலையும் ஒரு தடியால ஓங்கி அடிச்சாங்க.
ஐயோ, அதுக்கு பகவான் என்ன செஞ்சாரு? கோவமோ பயமோ வரலையா?
அதுதான் ஞானியோட நிலை. அவர் கொஞ்சம் கூட கலங்காம ரொம்ப அமைதியா, இந்த அடியால உனக்கு திருப்தி இல்லைன்னா இதோ இன்னொரு தொடையிலையும் அடிச்சுக்கோன்னு சொன்னாரு. இது ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டுன்னு இயேசு சொன்னதை நேரடியா வாழ்ந்து காட்டின மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்ல.
ஞானி தன்னை உடம்போட அடையாளப்படுத்திக்கிறது இல்ல. அதனாலதான் அவரால இவ்ளோ அஹிம்சையோடையும் கருணையோடையும் இருக்க முடிஞ்சது. இது நடைமுறைக்கு சாத்தியமாங்கிற கேள்விக்கு ஞானியோட பார்வையில இதுதான் இயல்புங்கிறது தான் பதில்.
சம நோக்கு பகவானோட வாழ்க்கையே அவரோட உபதேசமா இருந்திருக்கு. இனி அந்த காலகட்டத்துல அவரோட நெருங்கி பழகுன முக்கிய சீடர்கள் அவங்களோட நடந்த உரையாடல்கள் வழியா பகவானோட வழிகாட்டுதல் எப்படி வெளிப்பட்டுச்சுன்னு பார்க்கலாமா? முதல்ல குஞ்சு சுவாமி.
குஞ்சுசுவாமி சின்ன வயசுலயே பகவான் கிட்ட சரணடைஞ்சவர். ஆரம்பத்துல அவருக்கு வேதாந்த சாஸ்திரங்களை முறையா படிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஆனா பகவானை பார்த்ததும் அந்த எண்ணம் மாறிடுச்சு. பகவானே அவர்கிட்ட, இங்கேயே இரு, உனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். வேதாந்த சாஸ்திரங்களை படிக்கிறதோட பயனை விட உயர்ந்தது உன்னை தேடி வர்றவங்க கேள்விகளுக்கு பதில் சொல்ல முயற்சி செய்யறதும் அதன் மூலமா உன் சுயத்தை தியானிக்கிறதும் தான். இதுவே ஸ்வரூப தியானம், அதாவது தன்னோட உண்மையான இயல்பை தியானிக்கிறதுன்னு வழிகாட்டினாரு.
பகவான் அவர் மேல ரொம்ப அக்கறையும் நம்பிக்கையும் வச்சிருந்தாருங்கிறதுக்கும் சில நிகழ்வுகள் சான்றா இருக்கு. திருப்பதி போக அனுமதிக்காதது மாதிரி.
ஆமா, குஞ்சு சுவாமியோட பூர்வாசிரம குரு அவரை பகவான் கிட்ட ஒப்படைச்சிருந்தாரு. அதனால அவரை பாத்துக்கிற பொறுப்ப பகவான் உணர்ந்திருந்தாரு. அவர் வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்றதுன்னு சொல்லி திருப்பதி போக அனுமதிக்கல. இது பகவானோட பொறுப்புணர்வையும் சீடர்கள் மேல இருந்த தனிப்பட்ட கவனத்தையும் காட்டுது.
ஹம்.
அது மட்டும் இல்லாம யோக வாசிஷ்டத்துல வர்ற சூடாலை சிகித்வஜன் கதைய குஞ்சு சுவாமி மத்தவங்களுக்கு விளக்குனப்போ நல்லா புரியும்படி சொல்றானேன்னு பகவான் பாராட்டினதும் சீடர்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு அவர் எப்படி உறுதுணையா இருந்தாருங்கிறதையும் காட்டுது.
அடுத்ததா கவிஞர் முருகனார். பகவானோட உபதேசங்கள் கவிதை வடிவமா மாற இவர் ஒரு முக்கிய காரணம். இவரோட முதல் சந்திப்பே ரொம்ப உணர்ச்சிகரமா இருந்திருக்கு.
முருகனார் பகவான் மேல அளவற்ற பக்தி கொண்டவருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல முதன் முதல்ல பகவான பார்த்தப்போ பேச வார்த்தையே வராம கண்ணுல தண்ணி பெருகி நின்னு இருக்காரு. தான் எழுதிட்டு வந்த ரமண தேசிக பதிகத்தை படிக்க முயற்சி செஞ்சும் அவரால முடியல.
பகவானே அத வாங்கி படிச்சாருங்கிறது அந்த குரு சிஷ்ய உறவோட ஆழத்தை காட்டுது ஏன்னா?
நிச்சயமா. இப்படி கூடும் நானே படிக்கிறேன்னு பகவான் வாங்கி படிச்ச அந்த நொடி முருகனாரோட வாழ்க்கையே மாத்திடுச்சு. அன்னையிலிருந்து பகவானை தவிர வேற யாரையும் பாடமாட்டேன்னு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டாரு. அண்ணா டொட்டவன் நடிக்கையே எனது சென்னா துதியுரி தாயிற்றென்கன்னு அவரே பாடியிருக்காரு. தன்னோட கவிதை திறனை முழுமையா பகவானுக்கே அர்ப்பணிச்சிட்டாரு.
உள்ளது நாற்பது உபதேச உந்தியார் மாதிரி பகவானோட முக்கிய தத்துவ நூல்கள் உருவாக முருகனாரே ஒரு கருவியா இருந்தாருங்கிறது குறிப்பிடத்தக்கது.
உண்மைதான். முருகனாரோட அந்த தூய அன்பும் தத்துவங்களை தமிழ்ல தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவலும் தான் பகவான் கிட்ட இருந்த அந்த பொக்கிஷங்கள் வெளியில வர காரணம். பகவானோட உபதேச சாரத்தை நாற்பது வெண்பாக்கள்ல தொகுத்தது தான் உள்ளது நாற்பது.
சரி.
முருகனார் எழுதின திரு உந்தியாருக்கு பதிலா பகவானே உபதேச சாரத்தை உந்தியார் வடிவத்துல எழுதி கொடுத்தது உபதேச உந்தியார். இதில்லாம முருகனார் பல வருஷமா பகவான் மேல எழுதின ஆயிரக்கணக்கான பாடல்களோட தொகுப்பு தான் ஸ்ரீ ரமண சந்நிதி முறை.
பகவான் சாப்பிட்ட இலையில சாப்பிடணும்னு முருகனார் ஆசைப்பட்ட பாட்டு எழுதுனது அவரோட பக்தியோட தீவிரத்தையும் பகவானோட அவர் வச்சிருந்த உரிமையையும் காட்டுது இல்லையா?
அது ஒரு அழகான பக்தி வெளிப்பாடு. தன் ஆசைய மறைக்காம ஒரு பாட்டாவே எழுதி பகவான் கிட்ட கொடுத்தாரு. பிரம்மா படைச்ச இந்த உடம்புக்குள்ள பூந்த நாயான நான் உன்னையே சரணடைஞ்சேன், உன் எச்சில பெற என் உள்ளம் ஏங்குது அப்படின்னு அதுல உருகியிருப்பாரு. இது குரு கிட்ட சீடன் கொண்ட தூய அன்போட வெளிப்பாடு.
அடுத்து மேற்கத்திய உலகத்துல பகவான அறிமுகப்படுத்தின பால் பிரெண்டன், ரஃபேல் ஹர்ஸ்ட் அவரோட தேடலும் பகவானோட சந்திப்பும் எப்படி அமைஞ்சது?
பால் பிரெண்டன் ஒரு பத்திரிகையாளர். உண்மையான ஆன்மீக வழிகாட்டுதலை தேடி இந்தியா வந்தாரு. பலரை பார்த்தும் திருப்தி அடையாம கடைசியா காஞ்சி சங்கராச்சாரியார பார்த்தாரு. ஆச்சாரியார் இவரோட தீவிரத்தை புரிஞ்சுகிட்டு ரமண மகரிஷிய பத்தி நேரடியா சொல்லாம நீ தேடுற அமைதி தெற்குல கிடைக்கும்னு வழிகாட்டினாரு.
அப்படியா?
அப்போ அவர் நேரடியா திருவண்ணாமலைக்கு வரலையா?
இல்ல, பிரெண்டனோட உதவியாளர் சுப்பிரமணி ஐயர் தான் பகவானை பத்தி சொல்லி அவரை போய் பார்க்கும்படி வற்புறுத்தினாரு. சங்கராச்சாரியாரோட ஆசியும் உதவியாளரோட வழிகாட்டுதலும் அவரை திருவண்ணாமலைக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு.
பகவானோட முதல் சந்திப்புல பிரெண்டன் கேட்ட கேள்விகளும் அதுக்கு பகவான் சொன்ன பதில்களும் ரொம்ப முக்கியமானதா தெரியுது.
ஆமா, ஃப்ரெண்டன் கேட்டாரு, உண்மையை அறிய உலக வாழ்க்கையை விட்டுட்டு காட்டுக்கு போகணுமா? மேற்கத்திய சூழல்ல இது எப்படி சாத்தியம்னு. அதுக்கு பகவான் ரொம்ப எளிமையா, வாழ்க்கைய விட்டுட தேவையில்ல, நீங்க இருக்கிற இடத்துலயே டெய்லி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாம். தியானத்துல நீங்க உணர்ற அமைதி உங்க அன்றாட வேலைகள்லயும் தொடரும். இது நீங்க நினைக்கிறத விட ரொம்ப சுலபம்னாரு.
இந்த நேரடியான எளிமையான பதில்கள் ஃப்ரெண்டனை ரொம்ப கவர்ந்திருக்கணும். அவரோட அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ஃப்ரெண்டன் பகவானோட முன்னிலையில வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு ஆழ்ந்த அமைதியும் ஒரு விதமான சக்தி வாய்ந்த ஈர்ப்பையும் உணர்ந்ததா எழுதுறாரு. நான் வந்தேன், கண்டேன், அவர் என்னை ஆட்கொண்டார்னு குறிப்பிடுறாரு. அவரோட அனுபவங்கள் வெறும் அறிவுபூர்வமா இல்லாம ரொம்ப உணர்வுபூர்வமா இருந்துச்சு. அவர் எழுதின A Search in Secret India மாதிரி நூல்கள் மூலமா தான் பகவானோட போதனைகளும் அவரோட இருப்போட மகத்துவமும் மேற்குலகத்துல பரவ ஆரம்பிச்சது.
ம். குஞ்சுசுவாமி, முருகனார், பால் பிரெண்டன் இவங்க அனுபவங்கள் பகவானோட ஆளுமையையும் அவர் வழிகாட்டின விதத்தையும் அழகா காட்டுது. இனி இந்த காலகட்டத்துல வெளிப்பட்ட சில முக்கிய உபதேசங்களையும் நிகழ்வுகளையும் இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? உதாரணமா, தவம்ங்கிறதோட உண்மையான பொருள் என்னன்னு பகவான் எப்படி விளக்குனாரு?
இது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுங்க. ராமகிருஷ்ண சுவாமின்னு ஒருத்தர் தியானத்துல தனக்கு ஜோதி தெரிஞ்சது, அதுல பல இடங்கள் தெரிஞ்சதுன்னு வந்து சொன்னாரு. அதை கேட்ட பகவான், ஓஹோ, இதுதான் தபசா? தபசுனா மனம் எங்கிருந்து தோணுதோ அந்த மூலத்திலேயே அடங்கியிருந்து ஆத்ம ஸ்மரணையோட, அதாவது தன் உண்மை நிலையை மறக்காம இருக்கிறது தான். அதை விட்டுட்டு எதையோ பார்த்தேன் எதையோ செஞ்சேங்கிறதெல்லாம் உண்மையான நிலைச்ச தவம் ஆகாதுன்னு தெளிவுபடுத்தினாரு.
உம்
அதாவது தவங்கிறது சித்திகளை தேடுறதில்ல, மனச அதோட மூலத்துல ஒடுக்கிறது தான்.
உருவ வழிபாட்டை பத்தியும் அவர் கருத்து சொல்லியிருக்காரு. அதை தாண்டி உண்மை வழிபாடு எது அன்னு சொல்றாரு.
உள்ளது நாற்பது நூல்ல இத பத்தி ரொம்ப தெளிவா சொல்றாரு. எந்த பொருளை எந்த உருவத்துல வழிபட்டாலும் அந்த பரம்பொருள் அந்த உருவத்துல காட்சியளிக்கும். ஆனா அந்த பரம்பொருளோட உண்மைத்தன்மைய, அதாவது அது உருவமற்றது, எங்கும் நிறைஞ்சதுங்கிறத உணர்ந்தவர் எந்த உருவக்காட்சியிலையும் மயங்க மாட்டார்னு சொல்றாரு.
சரி.
இதோட பொருள் என்னன்னா, தனக்குள்ள எப்பவும் பிரகாசிக்கிற ஆத்மாவாகிய இறைவனை உணர்றது தான் நிலையான வழிபாடு. உருவ வழிபாடு அதுக்கு ஒரு படிதான், அதுவே முடிவு கிடையாது.
மௌனத்தின் மூலமா பகவான் உபதேசம் செஞ்சதா சொல்லப்படுற அந்த சிவராத்திரி நிகழ்வு, அது வார்த்தையால விளக்க முடியாத ஆழம் கொண்டது மாதிரி தெரியுதே. மௌனம் எப்படி உபதேசமாகும்?
அதுதான் பகவானோட தனிச்சிறப்பு. ஒரு சிவராத்திரி ராத்திரியில தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தோட பொருளை விளக்க சொல்லி ஒருத்தர் கேட்க, பகவான் சரி உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஆழ்ந்த மௌனத்துல உட்கார்ந்துட்டாரு. ராத்திரி எட்டு மணில இருந்து அதிகாலை நாலு மணி வரைக்கும் எட்டு மணி நேரம் எந்த அசைவும் இல்லாம பேச்சே இல்லாம மௌனமாவே இருந்தாரு.
எட்டு மணி நேரமா?
ஆமா.
அந்த மௌனமே அங்க இருந்தவங்களுக்கு உபதேசமா அமைஞ்சது. அந்த ஆழ்ந்த அமைதியில கேள்விகள்லாம் மறைஞ்சி மனம் அடங்கி உண்மை சொரூபம் தானா விளங்குச்சு. காலையில நாலு மணிக்கு இப்ப தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தோட சாராம்சம் புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டாரு. மௌனம்னா வெறும் பேச்சில்லாம இருக்கிறது இல்ல, அது அறிவோட ஊற்று, நேரடி அனுபவங்கிறத உணர்த்தினாரு.
ஜீவன் முக்தர், அதாவது வாழும்போதே முக்தி அடைஞ்ச ஞானியோட நிலை பத்தியும் சில குறிப்புகள் இருக்கு. இத்தாலிய அறிஞர்கிட்ட அவர் சொன்ன நான் உன்னுடன் பேசவில்லைங்கிற பதில் கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அது குழப்பம் இல்ல, அது ஞானியோட நிலைய வளர்க்கிற சூட்சுமமான பதில். அந்த அறிஞர் கேட்டாரு, நீங்க இப்ப பேசுறீங்களா இல்லையான்னு. பகவான் நான் உன்னுடன் பேசவில்லைனாரு. இதை கேட்டதும் அந்த அறிஞருக்கு உண்மை வழங்கிடுச்சு. பகவான் நம்ம கூட பேசல, அவர் தன் இயல்பான நிலையில இருக்கிறாரு. செயல் நடந்தாலும் நான் செய்றேங்கிற அகங்காரம் அவர்கிட்ட இல்லைன்னு உணர்ந்தாரு. இது அகர்த்தா பாவம், அதாவது செயலை செஞ்சாலும் நான் செய்யறேங்கிற எண்ணம் இல்லாத நிலை. ஞானியோட செயல்கள் அப்படிப்பட்டது.
இந்த நான் இல்லாத நிலைதான் அவர் மைசூர் மகாராஜா மாதிரி பெரிய மனுஷங்க கிட்டயும் சாதாரண பக்தர்கள் கிட்டயும் ஒரே மாதிரி பழக காரணம் இல்லையா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த சமநோக்கு தான் ஞானியோட அடையாளம். பெரியவர், சின்னவர், பணக்காரர், ஏழைன்னு எந்த பேதமும் அவர்கிட்ட இல்ல. தன்னை விட்டு பிரிய மனசில்லாம வருத்தப்படுற பக்தர்கள் கிட்ட ஞானிக்கு காலதேச எல்லைகள் இல்ல. நீங்க எங்க இருந்தாலும் நானும் உங்க கூட இருப்பேன்னு சொல்லி தேத்துவாராம். இது வெறும் ஆறுதல் வார்த்தை இல்ல, இது உண்மையோட பிரகடனம்.
சாஸ்திரங்களை படிக்கிறது மட்டும் போதுமாங்கிற கேள்விக்கு அவர் சொன்ன கண்ணாடி உதாரணம் சரணாகதியோட முக்கியத்துவத்தையும் விளக்குது. அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஒருத்தர் கேட்டாரு, சாஸ்திர ஞானம் மட்டும் முக்திக்கு போதுமான்னு. அதுக்கு பகவான், க்ஷவரம் செஞ்சுக்க கண்ணாடி தேவைப்படுதில்ல, கண்ணாடியில உன் முகத்தை பார்த்து மழிச்சுக்கிற, ஆனா கண்ணாடியில தெரியற பிம்பத்தை நீ மழிக்கல, நிஜமான முகத்தை தான் மழிக்கிற. அதே மாதிரி சாஸ்திரங்கள் உண்மைக்கு வழிகாட்டுற கருவிகள் தான். அவ பாதையை காட்டுது. ஆனா நீங்க தான் அந்த பாதையில நடந்து சாதனை செஞ்சு இலக்க அடையணும். சரணாகதி அடைஞ்சிட்டா அந்த வழிகாட்டுதலும் பயணமும் இறைவனோட அருளால சுலபமாகும்னாரு.
ஓஹோ.
புத்தக அறிவு மட்டும் போதாது, அனுபவமும் சரணாகதியும் தான் முக்கியங்கிறது இதோட சாரம்.
இறுதியா ஆரம்ப காலத்துல பக்தர்களோட கிரிவலம் போன பகவான் அப்புறம் ஏன் அதை நிறுத்தினாரு? தேவையில்லாத பேச்சுகளை தவிர்க்கிறதுக்காகவா?
ஆமா, ஆரம்பத்துல ராத்திரியில பக்தர்களோட அமைதியா கிரிவலம் போறது வழக்கம். ஆனா போக போக சாமியோட நான் போறேன் நீ போறேன்னு பக்தர்கள் மத்தியில ஒரு மாதிரி போட்டி மனப்பான்மையும் வீண் பேச்சுகளும் வர ஆரம்பிச்சுது. இதை உணர்ந்த பகவான் ஒரு நாள் நீங்க எல்லாரும் போய் வாங்கன்னு சொல்லிட்டாரு. காரணம் கேட்டப்போ, நான் வர்றதுனால தானே இந்த வம்புகள்லாம், அதனால நீங்க மட்டும் போய் வாங்கன்னு உறுதியா சொல்லி அன்னையிலிருந்து கிரிவலம் போறத முழுமையா நிறுத்திட்டாரு.
ம்.
தன்னை முன்னிலைப்படுத்துறதையோ அதனால வர்ற தேவையில்லாத சலசலப்புகளையோ அவர் அனுமதிக்கல.
ஆக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு வரையிலான பத்து வருஷ காலத்தை ஆழமா பார்க்கும்போது ரமணாசிரமம் வெறும் கட்டிடங்களால இல்ல, பகவானோட எளிமை, கருணை, சமநோக்கு, உழைப்பு, மௌனம் இந்த மாதிரி உயரிய பண்புகளால கட்டப்பட்டதுன்னு தெளிவா தெரியுது.
ஆமா, உண்மைதான். அவரோட உபதேசங்கள் வெறும் சொற்களா இல்லாம ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு நிகழ்வுலையும் வாழ்ந்து காட்டப்பட்ட உண்மைகளா மிளிர்ந்தன. உண்மைதான். மிக சாதாரண நிகழ்வுகள், சமையல் செய்யறது, காகிதம் சேகரிக்கிறது, பசுக்கிட்ட பேசுறது, இது மூலமா கூட ஆழமான அத்வைத உண்மைகளை அவர் உணர்த்தின விதம் பிரமிக்க வைக்குது. உயிர்களிடத்து காட்டின கருணை, தன்னை தாக்கிய திருடங்க கிட்டையும் காட்டின சமநிலை, மௌனத்தின் மூலமா உணர்த்தின ஆழம், இதெல்லாம் இன்னைக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் தேடலுக்கும் வழிகாட்டுற பாடங்கள்.
குறிப்பா பாத்தீங்கன்னா சிக்கலான தத்துவங்களை கூட அன்றாட வாழ்வோட எளிய உதாரணங்கள் மூலமா கண்ணாடி, சமையல் வேலை விளக்குனது அவரை எல்லாராலும் அணுகக்கூடிய ஒரு ஞானியா மாத்துச்சு. இந்த அணுகுமுறை தகவல்களை ஆழமாவும் அதே சமயம் எளிமையாவும் புரிஞ்சுக்க விரும்புற உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன்.
நிறைவா உங்களுக்கான ஒரு சிந்தனை. பகவான் தன் வாழ்நாள் முழுக்க வலியுறுத்தின நான் யார் அந்த சுயவிசாரமும் மௌனத்தின் மூலமா அவர் உணர்த்தின அந்த எல்லையில்லாத அமைதியும் இன்னைக்கு இருக்கிற இந்த அதிவேக தகவல் பெருவெளியில தொடர்ந்து புது அறிவை தேடிக்கிட்டே இருக்கிற உங்களுக்கு எப்படி வழிகாட்ட முடியும்? அந்த அமைதிக்கும் இந்த தேடலுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த அலசல்ல சந்திப்போம். நன்றி.